கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
தமிழ் மண்கலை மாணவர் விருது. மாணவ பருவத்திலேயே தமிழர்தம் வாழ்வியல் கலைகளை கற்றுக்கொண்டு பல்வேறு பரிணாமங்களில் பண்பாற்றை பறைசாற்றியும் அவற்றை ஆவணப்படுத்தியும் வரும் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் வசிக்கும் ஆட்டோ ஓட்டுநரான சவேரியார் பிரமிளா தம்பதியரின் மகளும் அன்னை ஸ்கொலாஸ்டிகா கல்லூரி மாணவியுமான சா சந்தியா மிஸ்மீடியா அவர்களுக்கு தமிழ் மண்கலை மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரல்.
விருதினை வழங்கி சிறப்பு செய்ய திரைப்பட பின்னணி பாடகரும் இசையமைப்பாளருமான வாழை படத்தின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களின் மனதை கவர்ந்த பாடகர் முனைவர் ஐயா சித்தன் ஜெயமூர்த்தி அவர்களை வருக வருக என அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
பாம்பன் ராமேஸ்வரத்தில் படிக்கக்கூடிய பள்ளி மாணவிகளுக்கு காலையிலேயே போய் சிலம்பம் பயிற்சி கொடுக்கக்கூடிய தமிழ் மண் கலை விருது பெற்றிருக்கக்கூடிய சந்தியா அவர்கள், அந்த மகளை உருவாக்கிய அவங்களுடைய மாஸ்டர், அவருடைய தந்தை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் மண் கலையை உலகம் முழுவதும் எடுத்து சென்ற எங்கள் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள் அவர்களுடைய மாஸ்டரை சிறப்பு செய்வார்கள். எழுதிரல் அவர்கள் அவர்களை வாழ்த்துகிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஆண்டோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த மீண்டும் என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்கிறேன். எழுதிரல் அமைப்பு நடத்துகிற கொடுக்கிற இந்த நம்மளுடைய இந்த தமிழ் விருதுகள் இருக்குல்ல, அது அத்திப்பூத்தார் போல ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இந்த உலக தமிழ் கூட்டத்தில் அத்தி பூத்திருக்கிற ஒரே ஒரு தான் தமிழ் திரள், வேறு எதுவும் கிடையாது. அதாவது முரண் எங்கு ஏற்படுகிறதோ அங்கே வந்து கலைகள் பிறக்கும். இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னு சொல்லுவாங்க. இன்றைய மாணவர்கள் நாளைய ஆசிரியர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்க்குறது எப்படின்னா, என்னுடைய முன்னத்தி ஏர்தான் என்னுடைய ஆசிரியர்கள், நாங்கள் அனைவரும் மாணவர்கள். அதுதான் நான் பதிவு பண்ணுறேன். நான் இப்பொழுதும் மாணவர் தான். எப்பொழுதும் எங்களுடைய ஐயா தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் எங்களுடைய ஐயா மணியரசு ஐயானுக்கு நான் மாணவன் தான் எப்பொழுதும். என்னுடைய அன்பு தோழர் லெனின் அவர்களுடைய அன்புக்கு எப்பொழுதும் நான் மாணவன் தான். அதே போல என்னுடைய அன்பு சகோதரர் இந்த எழுதிரல் அமைப்பின் ஆலமர ஆணி வேறாக இருந்து கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் தமிழ் சிலம்பரசனும் என்னுடைய முன்னத்தியர் சக மாணவர்களில் ஒருவர். இதுவும் இந்த எழுதிரல் இந்த விருது கொடுக்கறதும் ஒரு முரண்ல இருந்தா வந்திருக்கும். மாணவ பருவத்தில் அவர் நிராகரிக்கப்பட்டிருப்பார். நிராகரிச்சதன் விளைவாக தான் இன்னைக்கு சக மாணவர்களுக்கு இன்னைக்கு விருது வாங்குறாங்க. விருது என்பது வந்து இப்பெல்லாம் ஆன்லைன்லேயே கொடுத்துட்றாங்க சொன்ன மாதிரி.
அதை கொஞ்சம் இன்னும் தள்ளி போனீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு போகுது, இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் தெரு, அப்புறம் ஊர். இதை தாண்டி விருதுகள் எங்கும் பயணிப்பது கிடையாது. அது என்னங்க, எழுதுறல் மட்டும் தேடி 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 எத்தனை மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அலைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் விருது கொடுக்கறதுக்கு. விருது வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு அதை விட நிறைய பேர் இருக்கிறாங்க. வாங்குறதுக்கு ஆட்கள் கிடையாது, அவ்வளோ விருது போய் சேர்ந்துருச்சு. விருது வாங்கிக்கலையோ விருது அப்படின்ற ஒரு கதையாகி போச்சு நம்ம கதை இப்போ. ஆனால் எழுதுறல் இந்த விருது எனக்கு உண்மையிலுமே பேச எனக்கு வரல. ஏன்னா விருது கொடுத்தவர்களை விட கொடுத்தவர்கள் தயவு செஞ்சு தவறாக நினைக்கக்கூடாது, ஒரு அன்பு மிகுதியாக சொல்கிறேன், அதை நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கணும். விருது வாங்குபவர் பேசுவதை விட நாளைய வரலாறுகள் இங்கே வெடிகுண்டாக வெடிச்சு நிற்கிறாங்க. இதுதான் உண்மை. விருது கொடுக்கறதுக்கு எனக்கு உண்மையிலே தகுதி இருக்கான்னு கொஞ்சம் பயம் இருக்குது, பயம் பயம் வந்துருச்சு. அப்போது இன்னும் நாங்கள் நாங்களே மாணவர்களாக தான் இருக்கிறோம், இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த நம்ம அன்பு சொந்தங்கள் விருது வழங்கியவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள், அதாவது இன்றைய தலைமுறையின் வரலாற்று பெட்டகங்கள் இவங்கெல்லாம். இவங்க கிட்ட இருந்து விருது வாங்கிய என் அன்பு வர நாளைய வரலாறுகள் இந்த நாட்டில், அதாவது நம்ம அப்துல் கலாம் ஐயா மாதிரி இங்கேருந்து வேற யார் ஜனாதிபதி ஆக போகிறாங்கன்னு தெரியல, சொல்ல முடியாது. அதிபர் ஆவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த விருதுலேருந்து கூட போகலாம். ஏன்னா அப்படி பார்த்தோம்னா எல்லாருமே ஜனாதிபதி தான் போல் இருக்கு. ஏன்னா அப்படி பேசுகிறாங்க. இந்த நாட்டை ஆள துடிப்பவர்கள். இதெல்லாம் எங்கேருந்து ஏற்படுதுன்னா ஒரு முரல்ல இருந்து தான் ஏற்படுது. இப்போ நான் எங்கேருந்து ஏற்பட்டிருக்கிறேன்னா முரல்ல இருந்து தான் வந்திருக்கிறேன் இல்லையா? நீங்கள் உள்ளு உள்ளூடே போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் முரல்ல இருந்தால் எல்லாமே பிறக்குது. அப்போ நான் எப்படி இந்த உலகத்துக்கு வெளிச்சமானேன்னா ஒரு முரல்ல இருந்து. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் ஆசிரியர் நம்மளை வளர்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்துக்கு நேராக ஆசிரியரே எதிரி ஆயிடுவார். இது எனக்கு நடந்திருக்கு. ஆனால் அதை நடக்காம தன்னுடைய நண்பர்களை மாணவர்களாக இன்னைக்கு கூடயே கொண்டு வர்ற என்னுடைய அன்பு சகோதரர் எழுதுறல் அமைப்பின் ஆணிவேர் அண்ணன் நம்மளுடைய அன்பு தம்பி தமிழ் சிலம்பரசன் இன்னைக்கு திகழ்கிறாருன்னா இதுக்கு ஆணிவேராக நின்று எல்லாருக்கும் ஒரு அறிவுரை சொல்லுகிற நம்மளுடைய முன்னோர்கள் முன்னத்தியர் நம்மளுடைய ஐயா மணியரசன் ஐயா தோழர்கள், நம்மளுடைய கவிஞர்கள், நம்முடைய அமைப்பு வந்திருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு உறுதுணையாக இருந்து இந்த விருதை கொடுத்து பெருமை சேர்த்திருக்க அந்த நேரத்தில் இந்த எளியோனையும் அழைச்சி தமிழ் மண் விருதை கலை விருதை என்ன கொடுக்க வச்சதுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி தமிழ் எழுதுறல் அமைப்புக்கு.
அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு விருது வழங்கிய ஐயா அவர்களுக்கும் எழுதிரல் குழு அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா நான் தொடங்கினதுலேருந்து இப்போ வர என்னோட கூட இருக்கிற என்னோட மாஸ்டர் தான் அதுக்கு காரணம்.
மாஸ்டர்னு சொல்கிறதை விட என்னோட அப்பா அவங்க தான் எல்லாமே நின்று தொடங்கினதுலேருந்து இப்போ வர என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு சப்போர்ட்டாக என்னோட பின்னாடி நின்று உன்னால் முடியும், நீ இதையெல்லாம் பண்ணு, நம்மளுக்கு வந்து பின்னாடி ஒருத்தவங்க இருக்கும்போது தைரியப்படுத்தும் போது நம்ம இன்னும் இன்னும் அதை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். அதுக்கு காரணமாக இருந்த என்னோட மாஸ்டருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து இதை நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து நிறைய மீனவ குழந்தைகள் வந்து இருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க இப்போ உள்ள பிரச்சனை அப்படி என்னென்னா, பொம்பளை பிள்ளையில அவங்க தான் பாதுகாத்துக்கிறோம். நம்ம பின்னாடி நம்மளை பாதுகாக்கிறதுக்கு யார் வருவாங்க அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கிறணும். அதை ஒரு நோக்கமாக வச்சு எங்கள் ஊரில் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். தங்கச்சி மடத்துலேருந்து, பாம்பன்லேருந்து, ஸ்கூல்ல இருந்து, காலேஜ்ல இருந்து எல்லா இடத்துலையும் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேரணுங்கிற ஒரு நோக்கத்தோட சொல்லி கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால என்னைய தேர்ந்தெடுத்த குழுவுக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வினோத் அவர்களை பற்றி சொல்ல போனால் அவரும் ஒரு கிராமிய பாடகர்.